சைலன்ஸ்.
ஆனால் தில்லையிலேயே நடினமாட
சாமி. ஆஹா.
சென்றோம்.
ஆ.
என்ன உங்கள் ஏரியாவில் டீ கூட கொடுக்க மாட்டீங்களா?
அப்போது தேவாதி தேவர்களெல்லாம் சென்று
சரிங்க.
இங்கே டீ கடையே வைக்கல.
அங்கு நடினம் ஆடினார்கள்.
ஆஹா.
என்னன்னா நான் விடிய விடிய எத்தனை
பார்வதியானவள்
ஆ.
இந்த இடத்துல தான் நான் பார்த்துக்கிறேன் இது வரைக்கும்.
என்னை ஜெயிச்சு விட்டால் நான் உனக்கு அடிமை, இல்லை நீ ஜெயிச்சால்
ஆமாம்,
டீயே கடையே
நான் உனக்கு
நான் உனக்கு அடிமை
வைக்கல இங்கே.
அடிமை. சரிங்க.
அப்படி என்று தில்லையிலேயே நடினம் ஆடினோம்.
ஆ. சரிங்க.
ஆடும்போது என் காதில் இருக்கிற குண்டலம் தவுந்து கீழே விழுந்தது.
ஆஹா.
அது யாருக்கும் தெரியாமல் எடுத்து என் காலால் அடித்தேன்.
சரி.
அப்போது நாரத மகாமுனிவர் ஜால்ரா போடவும் கிருஷ்ண பகவான் மத்தாளம் அடிக்குவோம்.
ஆ. ஆஹா. சரிங்க.
நான் எடுத்து காதலை மாட்டும் போது ஒரு அடி தவுந்து மெரிச்சு விட்டேன் நான் தான்.
ஆஹா.
அதனால தப்பு தப்பு என்று மத்தாளத்தால் அடித்தார்கள் மாமன் கிருஷ்ண பகவான் ஆனவன்.
ஆமாம்.
அதனால அங்கே தில்லையிலே நான் ஜெபிசி என்னை தேவியால பார்வதியை தேவியா என்று ஏற்றுக்கொண்டேன்.
ஆ. சரி.
அதனால தில்லையில நடராஜன் என்று எனக்கு ஒரு பேர் வந்தது.
ஓ, காலை தூக்கி தலைக்கு மேலே மாட்டினதுனால தான் உனக்கு நடராசன் பேர் வந்ததுங்க.
நடராஜன் என்று ஒரு பேர் வந்துச்சு.
சரிங்க.
ஆனால் தெரிவிக்கிறேன்.
ஆ.
அந்த தேவாதி தேவரெல்லாம் கூடி அந்த தேவாமிர்தம் கையாளலாம். தேவாதி தேவரெல்லாம் ஒன்றா கூடி இமகரை மலையே மத்தாகவும் ஆதிசேஷனானை கவுராகவும் திருப்பாக்கடலை பாண்டமலாகவும் நரை திரை பிணி மூர்க்கங்கள் எல்லாம் அந்த அமிர்தம் கடைந்தார்கள்.
ஒன்று கூடி ஆஹா ஆ ஆஹா சரி சரி.
இந்த அமிர்தம் கடையும் போது ஆதிசேஷனான விஷம் கக்கியது.
ஆ சரி.
அந்த விஷமானது பாய்ந்து கொண்டு வரும்போது நாங்கள் எடுத்தோம் 3 பேர், நானும் கிருஷ்ண பகவானும் பிரம்மாவும் எடுத்து அந்த எனக்கு கொடுத்த அந்த விஷமானது பட்டதை அப்படியே எடுத்து முழுங்கி கொண்டேன்.
ஆஹா ஆஹா ஆ சரி. பிரம்மாவும் ஆ ஆஹா.
2 முழுங்கு போனதை பார்வதியானவள் என் கழுத்து வந்து பிடித்தாள். அதுக்கு தான் கழுத்தில் கண்டம்.
ஓ, ஆ, விஷம் உள்ளே போயிருந்து தான் இப்படி பிடிச்சது.
ஆமாம்
அதனால தான் இந்த கண்டம் இருக்கிறது.
ஆமாம்.
சரிங்க
ஈஸ்வரன் கண்டம் திருநீலகண்டன் என்று எனக்கு ஒரு பெயர் வந்தது.
சரி.
ஆனால் நான் வந்த வெகு நேரம் ஆனபடியால் நான் படியளக்க போக வேண்டும்.
ஆனதனால் சரி.
என் தேவியாகிய சீக்கிரம் அழைத்து வந்தார்.
அப்படிங்களா? சரி, இதோ நீங்கள் அரண்மனையில் இருங்க, அதி சீக்கிரமாக அழைத்து வருகிறேன்.
அவர்தான் சொல்லிவிட்டு போனான்.
அதோ எப்படி என்னவென்றால், இதோ கைலங்கிரிய சகதோடு பரிமாணம் செய்து வரக்கூடிய பரமேஸ்வரன் தன் மனைவியை பார்வதி அழைக்க இதோ பார்வதி அம்மா தர்பாராகிறார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.